ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஸ்ரீமத் வரவரமுனியே நமஹ. குலம் தாங்கு சாதிகள் நாலிலும் கீழிழிந்து எத்தனை நலன்தான் இல்லாத சண்டாள சண்டாளர்களாகிலும் வலம் தாங்கு சக்கரத்தண்ணல் மணிவண்ணர்க்கு ஆள் என்று உள் கலந்தார் அடியார்த்தம் அடியார் எம் அடிகளே என்று பாடுகிறார். பகவத்கீதையில் கூறியபடி வர்ண சங்கிரகம் நேராதபடி சகல குலங்களையும் தாங்கிக் கொண்டு ஆதாரமாக உள்ளது யாதெனில், வேதத்தின் அடிப்படையிலே வைதிகர்களால் கடைபிடிக்கப்படும் பிராமண, க்ஷத்ரிய, வைசிய, க்ஷூத்ர என்ற நான்கு வர்ண ஆசிரம தர்மமே ஆகும். ஆனால் இவற்றில் ஏதும் பற்றுக்கொள்ளாமல் தங்கள் செயலின் மூலம் கீழான மனிதராய் இழிந்து போய் தாழ்ச்சியின் எல்லையிலே நிற்கிற சண்டாளர்கள் என்று உள்ளவர்களையும் விட கடைக்கெட்ட சண்டாளர்கள் என்று இருப்பவர்களே ஆனாலும் தனது வலது திருக்கரத்திலே சக்கராயுதத்தை ஏந்தியுள்ள சுவாமி ஆகிய நீலமணி போன்ற நிறத்தை உடையவனான அந்த சர்வேஸ்வரனுக்கு நாம் அடிமையாக உள்ளோம் என்று எண்ணியபடி அவனைத் தவிர வேறு பயனை எதிர்பார்க்காமல் இருப்பார்களாயின், அப்படிப்பட்ட ஸ்வரூப ஞானம் உடையவர்களுக்கு அடிமையாக யார் உள்ளரோ அவர்களுக்கு அடிமையாய் உள்ளவர்கள்தான் எம் தலைவர்கள் ஆவார்கள் என்று கூறுகிறார். சரி, இதை கடைபிடிப்பார் உளரோ எனில், சிறந்த பிராமணர்களாய் இருந்தாலும் கூட இவன் தாழ்ந்தவன் நான் தான் உயர்ந்தவன் என்று பாகவத நிந்தனை செய்பவர்களாய் இருந்தால் அவர்கள்தான் உண்மையான சண்டாளர்கள் என்று திருமாலையில் தொண்டரடிப்பொடியாழ்வார் அருளியதை பொருளுணர்ந்து கடைபிடிப்பார் உண்டாகில் இந்த பாசுரத்தையும் கடைபிடிப்பவர் இருப்பர் என்று கூறுகிறார். ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.